மாற்றுத்திறனாளி பெற்றோருக்கு மகனாய் பிறந்து இசை உலகில் சாதிக்க துடிக்கும் மகன்.
இதுங்களுக்கு ஒரு மேரேஜான்னு சொன்னாங்க, இதுங்க எப்படி வாழ போகுதுன்னு சொன்னாங்க. என்னை தப்பாக பேசினவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ கூட என் ஊருக்கு நான் போனேன்னா ஒரு சிலர் பிள்ளை நல்லா இருக்கிறியான்னு தான் கேட்பாங்க. அது எனக்கு இன்னமும் வலிக்குது. எனக்கு ஒரு பையன் இருக்கிறான் மேடம். என் பையன் பேர் ஜோயல் ஜோஷ்வா. அழகு புள்ள. நானே அவனை சரி வராத கவனிக்காத விட்டுட்டேன் மேடம். அவனுடைய லைஃபுக்கு அவன் எதில் விருப்பப்படுறானோ அதில் என்னால் கொண்டு போக முடியல. என் பிள்ளைக்கு மூணு வேளை சாப்பாடே என்னால் கொடுக்க முடியல மேடம். எவ்வளோ முயற்சி பண்ணுறோம், வாழ முடியல மேடம்.
படிக்கிறீங்களா? ஏன்?
படிக்கணும்னு ஆசையாக தான் இருந்துச்சு, போயிட்டு படிப்பு ஏறல.
உனக்கு என்னத்தில் இன்ட்ரெஸ்ட்டு?
கானா அந்த மாதிரி.
கானா பாட்டு பாடணும், டோலாக்கு அடிக்கணும் மேடம். இன்றைக்கெல்லாம் டோலாக்கு அடிக்க சொன்னீங்கன்னா அவனுக்கு பசியே எடுக்காது.
உன்னோட ஆர்ட் ஒரு ஒரு பக்கம், உனக்கு டோலாக் அடிக்கணும், பாடணும், கானா பாட்டு பாடணும், வெரி குட். அதோடு சேர்த்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் சர்டிஃபிகேட்டும் இருக்கணும் எனக்கு, அவ்வளோதான்.
மண்ணில் வீசும் வாசனையும் எங்க மக்களோட யோசனையும், நாங்க பாடும் பாட்டுல தான் நம்ம கலைகளோட கதை இருக்கு. நம்ம மக்களோட கதை இருக்கு.
உண்மை வெல்லும் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு முப்பது மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.